வெங்காடு ஊராட்சியில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை அதிமுக மாவட்ட பிரதிநிதி வெங்காடு பி உலகநாதன் அவர்கள் தெரிவித்து வீடு வீடாக சென்று தினசரி காலண்டரை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சி பொதுமக்கள் அனைவருக்கும் இன்று இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அதிமுக மாவட்ட பிரதிநிதியும் முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் முன்னாள் அதிமுக வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவரும் வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவருமான வெங்காடு பி உலகநாதன் அவர்கள் வீடு வீடாக சென்று காலண்டர் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது அவருடன் அதிமுக கழக நிர்வாகிகளும் உடனிருந்தனர். மேலும் அதிமுக மாவட்ட பிரதிநிதி வெங்காடு உலகநாதன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்ததற்கு அப்பகுதி மக்கள் நன்றி கூறினர்.